Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த Tnpsc free coaching class தான் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட்டு தான், ஃப்ரீ தான். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்றதை வந்து பார்க்கலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே, அதாவது எல்லா மாவட்டத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்களே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றுக்கு இப்போ வந்து கோச்சிங் கொடுக்குறாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லாம் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் டிஎன்பிஎஸ்சிக்கு, டிஎன்எஸ்யூஆர்பிக்கு, அப்புறம் டிஆர்பிக்கு இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வந்து கோச்சிங் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் எஸ்எஸ்சிக்கு எல்லாமே கூட கோச்சிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது நான் வந்து நேர்லேயே போயிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கின்னு வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது மூலமாக ஒரு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் வந்து இந்த ஓராண்டில் வந்து எல்லாருமே வந்து பயிற்சி பெறாங்க. அப்புறம் நல்ல மார்க்ஸுமே வந்து எடுக்கிறாங்க, வேலை ஜாபும் வந்து கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றுக்கு தொண்ணூறு வேக்கன்சி ஆல்ரெடி வந்து மார்ச் இருபத்தெட்டாம் தேதியே வந்து வெளியிட்டிருந்தாங்க வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ கோச்சிங் வந்து கொடுக்க போகிறாங்க. அவங்களே வந்து ஸ்பெஷலாக வந்து ஸ்டாஃப்ஸ் எல்லாமே போட்டு எல்லா மாவட்ட எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லையுமே வந்து கோச்சிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இது எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. யாராச்சும் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்குமே வந்து பண்ணிட்டு தான் வந்து இருந்தாங்க. நம்ம சேனல்லே அப்டேட் பண்ணியிருந்தோம். எத்தனை பேர் யூஸ் பண்ணிக்கினீங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டின்னு தெரில. யாராச்சும் இந்த நம்ம வீடியோவை வந்து பார்த்து போயிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நிறைய வீடியோஸ் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடையாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.